அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். கமெண்டில் அடுத்து ஒருத்தர் சொந்தமாக தொழில் செய்யலாமா அப்படின்னு கொடுத்துட்டு டேட்டா பர்த்து டைம் கொடுத்துருக்காப்புல. மதுரை, மதுரை பேர் கொடுக்கல. ஓகே, சொந்தமாக தொழில் செய்கிறதுக்குங்க என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்ல போகிறது வந்து ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திரிகோண ஸ்தானங்களுடைய பிரீடு நடக்கணும். அதாவது லக்கணத்திலேயோ அல்லது ஐந்தாம் வீட்லேயோ அல்லது ஒன்பதாம் வீட்லேயோ ஏதாவது ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்கு அப்படின்னா அவங்க சொந்த தொழில் தான் பண்ணுவாங்க. வேறு எந்த தொழில் பண்ணாலும் அது செட் ஆகாது, நீடிக்காது, நிலைக்காது. இது நான் அனுபவத்தில் நான் பார்த்துட்டே வரேன், அப்படி தான் இருக்குது. சரி, இது மட்டும்தானா சொந்த தொழிலுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இதோட கூடுதல் ஒரு ஜாயின் பண்ணி பார்க்கக்கூடிய விஷயங்கள் நிறையா இருக்குது. சூரியன் அந்த ஜாதகருக்கு, அதாவது அந்த ஜாதகருக்கு சூரியனுடைய தயவு தேவை. அப்போ தயவு தேவைன்னா என்ன? சூரியனுடைய பலம் அந்த ஜாதகத்தில் இருக்கணும். அதாவது சூரியன் நீசம் பெறாமல் இருக்கணும். நட்பு பலம் வச்சிருந்தா கூட ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவேன். அல்லது பத்தாம் வீட்டில் போய் அந்த கேந்திர பலம், அதாவது திக்பலம் பெற்று அந்த ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் சூரியனுடைய பலம் இருக்குது. ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டிலேருந்து ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகத்தினுடைய க கிரகத்தினுடைய தசை நடக்கு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு சொந்த தொழில் பண்ணக்கூடிய ஆர்வம் தான் அதிகமாக பிடிக்கும். சரிங்களா? சரி, இதில் இவர் என்ன போட்டிருக்காரு? கோட் ஃபார்ம், கோட்டு ஃபார்ம்னா ஆட்டு பண்ணையா. அவர் மேலே கொடுத்துருக்கிறதே வந்து கோட்டு ஃபார்ம் கொடுத்துருக்கனால ஒருவேளை அதான் கேட்க வாராரோ அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? சரி, பார்ப்போம். இவருடைய டேட்டா பர்த்து டைம் ரீதியாக நம்ம சாஃப்ட்வேரில் போட்டு எடுப்போம். ஒரே ஒரு நிமிஷம். ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்றா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து ஒம்பது ரெண்டாயிரத்தி ஒன்று பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னா திங்கக்கிழமை பிறந்திருக்கிறாரு. ஓகே, டைம் என்ன? அஞ்சு முப்பது பிஎம். அஞ்சு முப்பது பிஎம் ஜென்ரேட் கொடுத்தா என்ன வருது? அஞ்சு முப்பது பிஎம். ரெண்டாயிரத்தி ஒன்று வயசு என்ன? ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. குறைஞ்ச வயசு தான் ஆகுது. சொந்த தொழில் இருபத்தி மூணு வயசு தான் ஆகுதுண்ணே. இருபத்தி மூணு வயசு. ஜாதகம் கும்பலக்கணம், ரிஷபராசி, கார்த்திகை ரோகிணி மிருகசீரிஷம், கார்த்திகை ரோகிணி, கார்த்திகை ரோகிணி, ரோகிணி நட்சத்திரம், சந்திரதசை பத்து மாதம் தான் இருந்திருக்குது. கும்பலக்கணம், ஏழில் சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறாரு. Okay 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 ஏழில் சூரியன் ஆட்சி பலம் பெறுதாரு.
இந்த இருக்குது ஜாதகம், அப்படியே எடுத்துருவோம். இதே தான், இதுதாங்க இவருடைய ஜாதகம். இவர் கேட்டிருக்காருல, அவருடைய ஜாதகம் இதுதான். கும்ப லக்கணம், ராசி ரிஷப ராசி, ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. ஆரம்பத்தில் சந்திரதசை, இப்போ நடக்கிற திசையை பார்த்துருவோம். எப்பொழுதுமே எந்த ஒரு பலனை நம்ம தெரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் நடக்கிற திசை தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லுவேன். இவர் சொந்த தொழில் கேட்டிருக்கிறாரு, பார்க்கலாம் அவருக்கு உண்டான கிரக நிலைகள் இருக்குதா அப்படிங்கிறத. ஸோ நடக்கிற தசை ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் ராகு தசை. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து இப்போ நடக்கிற பீரியடு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ ராகு தசையில் ராகு தசையில் சுக்கிர புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாதத்தோட முடிஞ்சு போச்சு. இது ஏப்ரல் மாதம்ல ரெண்டாயிரத்தி சூரிய புத்தி, ராகு திசையில் சூரிய புத்தி, ராகு திசையில் சூரிய புத்தி. ராகு எங்கே அஞ்சுல தான் இருக்கார், செவ்வாய் குரு சேர்க்க. இந்த ஜாதகம் ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்க. கமெண்டில் வேறு ஒரு வேளை பேர் எதுவும் மாற்றி கொடுத்துருக்காரோ? இந்த ஜாதகத்துக்கு நான் ஏற்கனவே பலன் சொல்லியிருக்கிறேன், நல்லா ஞாபகம் இருக்குது. சொந்த தொழில் பண்ணலாமான்னு என்ன ஆன்லைன்லேயே கேட்டிருக்காரு இந்த கிளைண்ட்டு. ஆமாம், இவர் பண்ணலாம். நான் இப்போ தான் அந்த விதியை சொன்னேன். ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கணும் அப்படின்னு. இவருக்கு ராகு திசையை நடக்கு பாருங்கள். கரெக்டாக ரெண்டாயிரத்தி ஒம்பதில் ராகு தசை ஆரம்பிச்சிருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தான் ராகு தசை முடியுது. அதன் பிறகு வரக்கூடிய தசையும் குரு தசை வருது பாருங்க. இவருக்கு மாறி மாறி ஐந்தாம் வீட்டிலேயே கிரகங்கள் இருந்து ஐந்தாம் வீட்டு அந்த ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய அந்த வீட்டிலேயே கிரகங்கள் ஆக்கிரமிக்குதா? சூரியனுடைய தயவு தேவன் சொல்லியிருந்தேன். சூரியன் ஏழாம் வீட்டில் ஆட்சி பலம் பெறுதாரா? இவர் சொந்த தொழிலை தவிர வேறு எந்த தொழிலும் பார்க்க மாட்டாருங்க. முதல்ல அது முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இவர் சொந்த தொழில் தான் நீடிக்கும், சொந்த தொழில் தான் பார்ப்பார். வேறு எந்த தொழிலுக்கும் போய் பார்க்குறதுக்கு இவருக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மனம் ஈடுபாடு இருக்காது. சரி, இப்போ இவருக்கு நடக்கிற பீரியடு அப்படின்னு எடுத்து பார்க்க போனால் ராகு திசையில் சுக்கிர புத்தி முடிஞ்சு சூரிய புத்தியை கையில் எடுத்திருக்காரு. ராகு ராகு ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல. சூரிய புத்தி, சூரியன் சூரியன் அப்படின்னு எடுத்து பார்க்க போனால் அம்சக்கட்டத்தில் எங்கே இருக்கிறாரு? சூரியன் சூரியன் ஆ பார்த்தீங்களா? இவருக்கு ராகு திசையில் சூரிய புத்தி நடக்க இவர் சொந்த தொழில் பார்க்கலாம். தொழில் பார்க்கறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்ல முடியாது, சொல்லலாம். தொழில் பார்க்கறதுனால, சொந்த தொழில் பார்க்கறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இவருக்கு இயல்பாகவே வந்து இந்த ராகு திசையில் இவருக்கு நல்ல நல்ல பீரியடு, கெட்ட பீரியடு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? நல்ல நேரம் கெட்ட நேரம்னு. ராகு திசையில் ராகு புத்தி, வேலை புத்தி, சனி புத்தி, புதன் புத்தி அப்படி எடுத்து பார்க்க போனால் கேது புத்தி, சுக்கிர புத்தி. கடந்த சுக்கிர புத்தியில் கடுமையான ஒரு பிரச்சனையை சந்தித்து அதன் பிறகு இப்போ சூரிய புத்தியை கையில் எடுத்துக்காரு. சூரிய புத்தியும் அந்தளவுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல பலனை தரக்கூடிய நிலையில் அவர் இல்லை. ஆறாம் வீட்டில் மறைஞ்சி பகை பெற்று சனி செவ்வாயினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் இருக்கிறாரு. ஸோ சொந்த தொழில் பார்ப்பார், அந்தளவுக்கு ஒரு விருத்தி இல்லாமல் இருப்பார். ஆமாம், அதன் பிறகு வரக்கூடிய புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரிக்கு பிறகு சந்திர புத்தி ஆரம்பிக்குது. சந்திரன் எங்கே? ஆறாம் எட்டு அதிபதி, ஆறாம் எட்டு அதிபதி நாலாம் எட்டு போய் இருக்கிறாரு. லக்கணா ஒன்று பன்னெண்டாம் எட்டு அதிபதி சனியை கூடியிருக்கிறாரு. அங்கே ரோஹிணி நட்சத்திரம் தானே, ரோஹிணி நட்சத்திரம். அப்போது ராகு திசையில் சூரிய புத்தி, சந்திர புத்தி. சந்திரன் ஏற்கனவே ஆறு கூட நாலில் போகக்கூடாது. ஆமாம், சூரிய புத்தி சந்திர புத்தி இவர் கடந்து தான் வரணும். சந்திர புத்தியும் கொஞ்சம் இவரை சங்கடப்படுத்த தான் செய்யும். ஆனால் சூரிய புத்தியை விட சந்திர புத்தியில் கொஞ்சம் நல்லா இருப்பார், கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் மீண்டு வருவார். அதுக்கடுத்து செவ்வாய் புத்தி.
மூலம் பூராடம் அப்படின்னா மூலம் பூராடம் சுக்க. ஆஹா, இந்த ராகு தசையே வந்து இவருக்கு வந்து ஆஹாங்க ரொம்ப ஒரு சொந்த தொழில் பார்க்கலாம். சொந்த தொழில் பார்க்கறதுக்கு கிரக நிலைகள் இருக்குது. ஜாதக பலன் எப்படி வருதுன்னு பார்த்தீங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க எல்லாரும். இவர் சொந்த தொழில் பார்க்கலாமான்னு தான் கேட்டிருக்கிறாரு. சொந்த தொழில் தான் இவர் பார்ப்பார். இது வந்து அவருடைய கிரக நிலை, அவருடைய ஜாதக பலன். சொந்த தொழில் தான் பார்த்தாகணும், வேற வழி இல்லை, வேற விதியும் இல்லை. அப்போ சொந்த தொழில் தான் பார்ப்பார். ஆனால் வாழ்க்கையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து இவருக்கு இருக்காது. ஏன்? ராகு திசையில் பாருங்கள், அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திகள் ஃபுல்லாமே வந்து அவயோக ல லக்கண ரீதியாகவும் தசாநாதன் ரீதியாகவும் வந்து அவயோக புத்திகள். ராகு திசை முடிஞ்சு அடுத்து வரக்கூடிய குரு தசையில் தான் ஓரளவுக்கு கொஞ்சம் என்ன குரு தசையாக நல்லா இருக்கா? மிருக சீடம் திருவாதிரை ராகு ஓகே பரவாயில்ல. ஓகே, இவருக்கு குரு தசை தாங்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். சனி பார்வை இல்லை, செவ்வாய் பார்த்தாலும் மிகப்பெரிய கெடுதலை தரக்கூடிய அமைப்பில் குரு செய்ய மாட்டார். ஆமாம், ராகு திசையை வந்து ஃபுல்லாக டோட்டலாக இவர் கழிச்சு தான் வரணும். ஆனாலும் பரவாயில்ல, இவருக்கு வந்து வயது கம்மி தான். ரெண்டாயிரத்தி எத்தனையில் பிறந்திருக்காரு? ரெண்டாயிரத்தில் பிறந்தாரோ? ஒரு நிமிஷம். ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று. ஆமாம், கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது. அப்படிங்கும்போது ராகு திசையை முடித்து வேலை திசை முப்பது வயசுக்கு மேலே வேலை திசை வருது. பொதுவாகவே வந்து கும்பராசி கும்ப லக்கணம், கடகர மகர ராசி மகர லக்கணம், அந்த மாதிரி சனியினுடைய லக்கணத்திலேயே ராசிலேயே பிறக்கிறவங்களுக்கு வந்து முப்பது வயசு கழிஞ்ச பிற்பாடு தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். இது தோராயமான பொது விதி. ஆனால் அனுபவத்திலையும் அது கரெக்டாக தான் வருது. ஸோ இவருக்கு நடக்கிற தசா புத்தி ரீதியாக எடுத்து பார்க்க போனால் தசை ஓரளவு கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஆனால் புத்திநாதர்கள் சரியில்லை. அடுத்தடுத்து வரக்கூடிய புத்திநாதர்கள் ஃபுல்லாமே வந்து ரொம்ப ஒஸ்ட்டு. ஆனால் இவர் வந்து இதே சொந்த தொழில் தான் பார்ப்பார். சொந்த தொழில் பார்க்கக்கூடிய கிரக அமைப்புகள் சூப்பராக இருக்குது. எதிர்கால வாழ்க்கை முப்பது வயசுக்கு மேலே வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் இவருக்கு வந்து ஏற்கனவே நான் பலன் சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஓகே ஓகே. ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.